ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரியும் தாமரையும், அடி தாமரை, இன்னைக்கு ஒரு நாள் பொழுது தாண்டி இங்க தங்க போறோம், அண்ணே சொல்லுச்சுல நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும்னு, இந்த வசிய மருந்து வாழ்ந்த பாலை போய் சேதுக்கிட்ட கொடுத்துரு, அவனும் குடிச்சிருவான், அவனுக்கு கைகாலெல்லாம் காயமாயிருக்கு பாத்தியில, அந்த தமிழ் சேது காட்டுக்குள்ள போனா அப்படின்னதுமே இவளும் காட்டுக்குள்ள போயிட்டா பாரு, நீ ஏதாவது பண்ண வேணாம், அவனுக்கு உடம்பெல்லாம் காயமாயிருக்குடி, மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு மாமா உங்களுக்கு காயமாயிருக்கு நான் மருந்து போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த பாலையும் அவன்கிட்ட கொடுத்துரு, எப்படி இந்த பாலை குடிச்சிருவான், நம்ம நினைச்ச பிளானை கண்டிப்பா இன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயாவது நடத்தி ஆகணும், ஊருக்கு போகையில சேது உன் கழுத்துல தாலி கட்டணும்டி, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொன்னதும் சரிம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வசிய மருந்து கலந்த பாலை தாமரை கிட்ட கொடுக்கவும் தாமரை அதை எடுத்துக்கிட்டு சேது ரூமுக்கு வந்துட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரூமு கதவை தட்டவும் என்ன தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்ல மாமா உங்களுக்கு உடம்பெல்லாம் காயமாயிருக்கு, அம்மா அந்த பாலை கொடுத்துட்டு உங்களுடைய காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு வர சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும் அப்படியா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது வாங்கி அந்த பாலையும் குடிச்சிடுறாரு. இல்ல தாமரை நான் பாத்துக்கிறேன், எனக்கு மருந்து போட்டுக்கிற தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. என்ன மாமா நான் போட்டு வரேன், இங்க பாருங்க கை காலெல்லாம் எப்படி காயமாயிருக்குன்னு, ஏதோ கீச்சி கீச்சி விட்ட மாதிரி இருக்கு, நானே மருந்து போறேனே உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பேசவும் இல்ல தாமரை பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தா மோகனா பாத்துறாங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு என்னங்கத்த கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும் இங்க வா தமிழ், நீ சேது ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. எதுக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும் நீ போய் பாரு அப்புறம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. தமிழும் பார்த்தா சேது ரூமுக்கு வராரு. இங்க தாமரை பார்த்தா நான் தான் மருந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா பேசிக்கிட்டு இருக்கவும் தமிழை பார்த்துட்டு நீங்க கொடுங்க தாமரை, நான் அவருக்கு மருந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் ஆமா தாமரை நீ தமிழ்கிட்ட கொடு, தமிழ் எனக்கு மருந்து போட்டு விடுவா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. இதை பார்த்துட்டு தமிழுக்கு சந்தோஷமாயிருது. ச்சே நம்ம என்னமோ நினைச்சு வந்தோம், இவ எதுக்கு இடையில வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அந்த மருந்தை தமிழ்கிட்ட கொடுத்துட்டு ரூம்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. இங்க தாமரை கடந்து சாவித்திரிகிட்ட கடந்து புலம்பிக்கிட்டு கிடக்கு. பாருமா நான் என்னமோ நினைச்சு போனேன், இவ இடையில வந்துகிட்டு அந்த மருந்தை மாமாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டா, பத்தாவதுக்கு மாமாவும் நீ குடுன்னு வேற சொல்லிட்டாரு, இப்ப அவ தான் மாமாவுக்கு மருந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்க தாமரை பார்த்தா சாவித்திரிகிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கு. சரிடி விடு, எப்படியும் மருந்து போட்டு நம்ம ரூமுக்கு தானே வருவா, அவளுக்கு தூக்க மருந்து கலந்த பாலை கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுவோம், சேதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போற மாதிரி அடுத்து ஏதாவது பண்ணுவோண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க தமிழ் பார்த்தா சேது ரூம்ல இருந்து ஆள் வெளியவே வரல. இன்னடி இவ ரூமுக்குள்ள போய் இம்புட்டு நேரமாச்சு இன்னும் வெளியவே வரக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கு.